பசுமை பாரத தாய்க்குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, எல்லாத்துக்கும் சொல்கிறீங்க ஐயா. சளிங்க ஐயா, காலையில் எழுந்திரிச்சா தும்மல் தும்மலாக தும்புறேங்க ஐயா. மூக்கில் தண்ணியாக வடியுதுங்க ஐயா. கர்ச்சீப்பே நனைஞ்சு போச்சுங்க ஐயா. இதுக்கு என்னங்க ஐயா பண்ணுறது? ஒன்று தலை பாரம்னா தாங்க முடியலைங்க ஐயா. எந்த வேலைக்கும் போக முடியல, தொழில் என்ன ஒன்றும் பண்ண முடியலைங்க. அப்படிங்களா ஐயா? ஒன்றும் பயப்படாதீங்க ஐயா. இந்த நாட்டு மருந்துகளில் சித்தரத்தைன்னு ஒன்று இருக்குங்கய்யா. சதக்குப்பை, திரிகடுகும் இவைகளெல்லாம் ஏன் 5 கிராம் 5 கிராம் வாங்கி உரலில் போட்டு நல்லா இடிச்சிங்க ஐயா. அதை வந்து 100 மில்லி தண்ணியில் போட்டு, 1 லிட்டர் தண்ணியில் போட்டுங்க ஐயா. அது 100 மில்லி சுண்டுற அளவுக்கு சுண்டினதுமே அதை 30 மில்லிங்க ஐயா டெய்லி 3 வேளை சாப்பிடுங்க ஐயா. மண்டபத்தை வலி, தலைபாரம், இந்த மூக்கில் தண்ணி ஒழுகிறது எல்லாம் சரியாக போங்க ஐயா. நிஜமாவாங்க ஐயா, இன்றைக்கே செய்திடுறேங்க ஐயா. உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. எல்லோருக்கும் நன்றி. வாழ்க வளர்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு பார்க்கலாங்க. நல்ல பதிவு.